Praise the Lord. YONO தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் 11ஆம் வசனம். அதற்கு கர்த்தர், நீ பிரயாசப்படாததும் நீ வளர்க்காததும் ஒரு ராத்திரியிலே முளைத்ததும் ஒரு ராத்திரியிலே அழிந்து போனதுமான ஆமணக்குக்காக பரிதபிக்கிறாயே. வலதுகைக்கும் இடதுகைக்கும் வித்தியாசம் அறியாத 1,20,000 பேருக்கு அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதபியாமல் இருப்பேனோ என்றார். ஓகே, இதில் வந்து என்ன இருக்குன்னா, பரிதபித்தலை பற்றி ஆண்டவர் வந்து பேசுகிறார். இந்த யோனா தீர்க்கதரிசி என்ன பண்ணுகிறாருன்னா, நினிவேக்கு போக சொல்லும்போது தர்சீஸ்க்கு போகிறார், அது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த இடத்துல வந்து ஆமணக்கு செடியை வந்து ஆண்டவர் வந்து ஒரே ராத்திரியில் வந்து முளைக்க பண்ணுவார். யோனா இருக்கிற அந்த குடிசை பக்கத்துலேயே நிழலில், சரியா? அப்படி இருக்கும்போது அவன் வந்து அந்த அந்த செடி வந்து முளைச்சதும் அதுக்காக ரொம்ப சந்தோஷப்படுவார். அதுக்கப்புறம் ஒரே நாளில் வந்து அந்த செடியை வந்து அரிக்கிறதுக்கு வந்து ஏசப்பா வந்து ரிட்டன் வந்து கட்டளை கொடுப்பாங்க. எதுக்குன்னா, ஒரு பூச்சிக்கு வந்து கட்டளை இடுவாங்க, அது வந்து அரிச்சு போட்டுரும். அதே மாதிரி என்ன ஆகும்னா, இப்படி இருக்கும்போது அந்த ஆமணக்கு செடி வந்து அரிக்கப்பட்டதும் இந்த யோனா வந்து ஆண்டவர்கிட்ட வந்து பேசுவார். அந்த நேரத்தில் வந்து சூரியன் வந்து உதித்த போது தேவன் உஷ்ணமான கீழ்காற்றை வந்து கட்டளையிட்டாருன்னு போட்டிருக்கு 8ஆம் வசனத்தில். அப்பொழுது வெயில் யோனாவுடைய தலையில் போய் படுறதுனால அவன் வந்து சோர்ந்து போய் தனக்குள்ளே சாவை தேடி விரும்புகிறான். விரும்பி நான் உயிரோடு இருக்க பார்க்கிலும் சாகிறது நலமாக இருக்கும்னு சொல்கிறாரு. அப்போ நலமாக இருக்கும்னு சொல்லும்போது ஆண்டவர் வந்து பேசுகிறாரு, நீ ஆமணக்கு நிமித்தம் எரிச்சலாக இருக்கிறது நல்லதான்னு கேட்கும்போது, நான் மரண பரியந்தமும் எரிச்சலாக இருக்கிறது நல்லது தாங்காரு. உடனே ஆண்டவர் சொல்கிறாரு, நீ பிரயாசப்படாததும் நீ வளர்க்காததும் இருக்கிற ஆமனுக்காக ஏன் பரிதபிக்கிறாய்ன்னு சொல்லி கேட்கும்போது அவர் வந்து வலது கைக்கும் பரிதபிக்கலங்கும்போது அப்போ தான் அவர் பேசுகிறாரு. என்னென்னா, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத 1,20,000 பேருக்கும் அதிகமான மனுஷரும் அநேக மிருகஜீவனில் இருக்கிற மகாநகரமாகிய நினிவேக்காக நான் பரிதபியாமல் இருப்பேனான்னு கேட்கார். அப்போ ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்க வேண்டுங்கிறத இந்த இடத்துல வந்து அவர் கற்றுக் கொடுக்கிறார். அநேக நேரத்தில் வந்து நம்ம செல்ஃபோனை தான் மொத மொத தேடுவோம்.
நான் கூட அப்படி தான் நிறைய டைம் வந்து செல்ஃபோனை தேடுவோம். அப்புறம் நிறைய இடத்துல வந்து நிறைய அநேக காரியங்கள் நமக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அது காணுன்னா தான் ஐயோ எங்கே போச்சு எங்கே போச்சு எங்கே போச்சு அப்படிலாம் தேடுற இதெல்லாம் இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, அநேக ஆத்துமாக்களுக்காக நாம் பரிதபிக்க வேணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நமக்கு கற்றுத் தருகிறார். அநேக ஆத்துமாக்கள் அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்கள் அநேகம் உண்டு. அதற்காக நாம் பரிதபிக்கிறோமா? சும்மா சின்ன சின்ன காரியம், சும்மா ஒன்றுமே இல்லாத காரியத்துக்கெல்லாம் பரிதபிக்கிறோமான்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க் வந்து ஆண்டவர் கேட்கிறார். நம்ம இதற்கு என்ன பதில் சொல்லுவோம்? எதற்காக பரிதபிக்கிறோம்? அவர் வந்து அற்பமான பொருட்களுக்காக நாம் பரிதபிக்கிறோமான்னு கேட்காரு. அநேக காரியங்கள் வந்து நம்மளை வந்து என்ன பண்ணுன்னா நம்மளை விழத்தள்ளும். ஆனால் ஆத்துமாக்கள், அநேக ஆத்துமாக்கள் வந்து அவரை தெரியாமல் அறியாமல் அப்படிலாம் இருக்காங்க. அவர்களுக்காக நாம் பரிதபிக்க வேணும்னு சொல்லி ஆண்டவர் வந்து இந்த நேரத்தில் நமக்கு கற்றுத் தருகிறார். நாம் வந்து யாருக்காக பரிதபிக்கிறோம்? One question mark. அற்பமான பொருட்களுக்காகவா? எதற்காக பரிதபிக்கிறோம்? அநேக ஆத்துமாக்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்களே, அதற்காக ஆண்டவர் பரிதபித்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக, அவர்களை தேடி செல்லும்படியாக அவர் பரிதபிக்கிறார். நாமும் பரிதபித்த அநேக ஆத்துமாக்கள் நம்ம வேலை செய்கிற இடத்துல, நம்ம படிக்கிற இடத்துல, நம்ம அநேக இடத்துல நம்ம பார்க்கிறோம். அப்பேற்பட்ட இடத்துலலாம் அநேக ஆத்துமாக்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்காக நாம் பரிதபிக்க வேணும்னு சொல்லி ஆண்டவர் கற்றுத்தந்து கொண்டிருக்கிறார். எனவே நாம் ஆத்துமாக்கள், ஒவ்வொரு ஆத்துமாக்களும் விலையேற பெற்றது. அநேக சிறு குழந்தைகள் அவர்கள் முழு ஆத்துமா என்று சொல்லுவார்கள். அநேக வயசானவங்களை கூட அரை ஆத்துமான்னு சொல்லுவாங்க. சின்ன பிள்ளைங்க கூட அநேக இதில் இருக்காங்க. அவர்களுக்காக நாம் அவர்களுக்கும் நம்ம வந்து சுவிசேஷத்தை நாம் வந்து சொல்லலாம். அதே போல் அவங்க மூலமாக அவங்க குடும்பம் வந்து ரட்சிக்கப்படும். எனவே நாம் வந்து அநேக பிள்ளைகளுக்காக, அநேக ஆத்துமாக்களுக்காக நாம் பரிதபித்து அவர்களை அவர் மந்தையில் சேர்க்க நாம் ஆயத்தப்படுவோம். மற்றவர் நாமும் ஆயத்தப்படுவோம், மற்றவர்களை வந்து ஆயத்தப்படுத்துவோம். ஆமென்.